இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்குறோம். இந்த ஜாதகத்து பேர் என்ன? நிரஞ்சனா நல்லவேலு. பேரை மாற்றி தான் போட்டிருக்கேங்க, ரைட்டா? ஆனா பொண்ணா? வயசு எவ்வளவு? 42 வயசு ஆயிடுச்சு. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், மேசராசியா? ரைட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இங்கே வர்றோம். என்ன லக்கணம் அது? கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு எப்பவுமே மனசுக்குள்ளே என்ன வச்சுக்கணும்? ஒரு லக்கணத்தை பார்த்தீங்கன்னாவே என்ன மனசில் வச்சுக்கணும்? ஃபஸ்ட் எடுத்துனேமே பாதகாதிபதி யாருன்னு தான் பார்க்கணும். எப்பவுமே விரோதி யாருங்கிறத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். பாதகாதிபதி யார்? சுக்கரனா? அதை எப்பவுமே மனசுக்குள்ளே வச்சுக்கணும். எப்பவுமே நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்க்குறீங்கன்னா முதல்ல எடுத்தோன்னே அது லக்கணம் யார் பாதகாதிபதி அப்படிங்கிறத ஒன்று மனசுக்குள்ளே டக்குன்னு வச்சுக்கணும். நம்மளுக்கு தேவை கஸ்பலிங்ஸ் தானே. சூரியன் எப்படி இருக்குது? சூரியன் சூப்பராக இருக்கா? சூரியன் பிரமாதமாக இருக்குது. 1 7 11 ராசி தொடர்புழுதா? தொடர்புழுதா? சூரியனை பார்த்துட்டு நம்ம 9ஆம் ராசி கொஞ்சம் பார்த்துக்கலாமா? சுய சொத்து, அதாவது அப்பாவோட சொத்துன்னு ஒரு சொத்து இருக்குமா இருக்காதா? எப்படி இருக்கும்? எப்படி இருக்காதுன்னு சொல்கிறவங்களாம் யார்? இருக்குதுன்னு சொல்கிறதுங்க யார்? இருக்குன்னு சொல்கிறீங்க. ஏன் எப்படி சொல்கிறீங்க இருக்குன்னு? நட்சத்திரம் கேது 2 10. புரிஞ்சுதா இல்லையா? சொத்துன்னு ஒரு சொத்து இருக்கும், அது பெரிய அளவு பிரயோஜனமாக இருக்காது. ஏன் அப்படின்னா தொடர்பு சரியில்லை. ஆனால் இருக்குமா இல்லையா? நிச்சயமாக இருக்கும். எப்பவுமே நட்சத்திரம் காட்டும் சம்பவத்தை அது எந்த பாவத்தை குறிகாட்டுகிறது, நட்சத்திரம் எந்த பாவத்தை குறிகாட்டுகிறது என்பது மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். நட்சத்திரம் நோட்டில் எழுதுக்குமா? நட்சத்திரம், நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம். உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் எந்த பாவத்தை குறிகாட்டுகிறது என்பது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும். இப்போ இந்த இடத்துல 2 10க்குள்ள ஒரு 8ஓ ஒரு 6ஓ, இந்த 2 10க்குள்ள ஒரு 8 12 இதெல்லாம் வந்திருந்தா என்ன இருக்கும்? சொத்து இருந்திருக்குமா? இருக்காது. 5 9 வந்தா இருக்காது. ஒற்றைப்படை வந்தா இருக்காது. புரியுதா இல்லையா? ஏன்னா உயர்நிலை வகுப்புல வந்துட்டீங்க. சரி, சூரியன் நல்லா இருக்கு, சந்திரன் நல்லா இருக்கா? மனம் தெளிவா இருக்குமா? தெளிவு. செவ்வாய் கெட்டு கிடக்குதா? வலுவடைஞ்சிருக்குது, கெட்டு கிடக்குதா இல்லையா? அப்போ ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு கிடந்தது 3 6 9 12ன்னா கலஸ்திரகாரகன் பாதிக்கப்படுறான். கலஸ்திரகாரகன் பாதிக்கப்படுகிறான். ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சு செட் ஆயிடணும். இந்த ஜாதகத்தில் என்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடணும். கலஸ்திரகாரகன் ஒரு பெண்ணுடைய ஜாதகம்னாவே நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது யாரை? கலஸ்திரத்தை தான் பார்க்கணும். ஒரு பெண்ணுன்னா ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது கலஸ்திரம் தான் முதல்ல பார்க்கணும். ரைட்டா இல்லையா? அதுக்கப்புறம் புதன் நல்லா இருக்கா? நல்லா அறிவு டேலண்ட் எல்லாம் இருக்குமா? சூப்பர். அடுத்தது குரு பாதிக்கப்பட்ட கிரகம். பாதிக்கப்பட்ட கிரகம் தொடர்புகள் சிறப்பாக இருக்கு. இன்னும் 6 12 பாதிக்கப்பட்டிருக்கா? ஆனால் தொடர்புகள் சிறப்பாக இருக்கு.
சுக்கிரன் நல்லா இருக்கா கெட்டு போச்சா? சுக்கிரன் கெட்டு கிடக்கிறது, பாதிக்கப்பட்டிருக்குது. 2 8வது ராசி, சுயசாரத்தோட கெட்டு கிடக்குது. கெட்டு கிடக்குதா இல்லையா? சுக்கிரன் கெட்டு கிடக்குது. 2 8ங்கிறது சமசப்தமம், ஒரு 50% பாதிப்பு. 2 8னா 50% பாதிப்பு. 8 அப்படின்னா 100% பாதிப்பு. 2 8னா சமசப்தம பாவம் 50% பாதிப்பு. ஏன்னா இது பொதுவான கலஸ்திரகாரகனா, சுக்கிரன் பொதுவான கலஸ்திரகாரகன். அடுத்தது சனி பாதிக்கப்பட்டிருக்கா? பாதிக்கப்பட்டிருக்கு. உடம்புல ஒரு முடக்கம் இருக்கும். ராகு நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கு. இந்த பாதிப்பாக இருந்தாலும் இந்த 11 வந்து இங்கே 5 8 11 நான் தான் என்ன சொல்லிக்கிறேன், 11ஓட 8 வந்ததுனாவே அது சூப்பர். 8 எந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை செய்யும்? 11ஓட சேர்ந்தா. மறந்துடவே கூடாது, நோட்டில் மறுபடியும் மறுபடியும் கூட எழுதிருங்க. 8 11ஓட மட்டும் சேர்ந்தா சக்ஸஸ். அதாவது 8 12ஓட சேர்ந்தா, 8 12ஓட சேர்ந்தா ஆப்ரேஷன் சக்ஸஸ், பேஷன் டெத்து. புரியுதா பாருங்களேன். 8 11ஓட சேர்ந்தா ஆப்ரேஷனே தேவையில்லை, பேஷண்ட் வெற்றி. புரியுதா பாருங்க. 8 11னா ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டரு, 8 12னா ஆப்ரேஷன் செஞ்சிட்டோம்ல, ஆப்ரேஷன் செய்யப்பட்டவர். அந்த மாதிரி சும்மா ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன் உங்களுக்கு. 8 11னா எப்பவுமே சக்ஸஸ். அதனால இந்த கிரகம் கெட்டு கிடக்குதான்னு கேட்டால் இந்த கிரகம் கெடலை, ராகு கெடலை, சிறப்பு. கேது டாப்பாக இருக்கா? சூப்பர், டாப்பாக இருக்கு, டாப்பாக இருக்கு பிரமாமா. ரைட்டா பாருங்க. 1க்கும் 2க்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வந்தா, 1க்கும் ஒன்றாம் பாவத்துக்கும் ரெண்டாம் பாவத்துக்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வந்ததுன்னா ஜாதகர் கஞ்சத்தனம் உள்ளவர், தனக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவார். 1க்கும் 2க்கும் உபநட்சத்திரம் இங்கே பாருங்க இருக்கா? 1க்கும் 2க்கும் ஒன்றாம் பாவத்துக்கும் ரெண்டாம் பாவத்துக்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வந்ததுன்னா ஜாதகர் தனக்காக மட்டும்தான் செலவு பண்ணுவார், தனக்காக மட்டும்தான் செலவு பண்ணுவார், மற்றவங்களுக்காக செலவெல்லாம் பண்ண மாட்டார். கொஞ்சம் கருமி. சரி, இப்போ இதை எடுத்தோனையும் பார்க்குறோம். இந்த பாவம் விதி தான் நம்ம இங்கே பார்க்கணும். இந்த விதிகள் எப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குன்னு பார்க்கணுமா இல்லையா? இங்கே பாருங்க, அஞ்சாம் பாவம் பாதிக்கப்பட்டு கெட்டு கிடக்குதா? பாதிக்கப்பட்டிருக்குது. அஞ்சாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்குது. எங்கெங்க ஒரு பாதிப்புகள் காமிக்குதுன்னு பார்க்கணும். ஏழாம் பாவம் சிறப்பாக இருக்கு, ஆனால் ஒரு வகையில் இங்கே ஒரு தொந்தரவு இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ராகு நல்லா இருக்கு, ஏன்னா கிரகமாக பார்க்கும்போது அது சிறப்பு.
பாவமாக பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் செகண்ட் ஸ்டெப், வாய் முன்பகுதி பின்பகுதிங்கிற மாதிரி தான். முன்பகுதி பின்பகுதி முழு பலன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இங்கே ஒரு பாதிப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காமிக்கிறார். முதல்ல சுக்கிரன் 5 8 அசிங்கமா? அசிங்கம். 42 வயசா, இன்னும் கல்யாணம் ஆகலை, எப்போ மாப்பிள்ளை கிடைக்கும்னு கேட்குது. எதனால் அப்படி? ஒன்றும் இல்லை, கலஸ்திரகாரகன் செவ்வாய் பாதிக்கப்பட்டு 3 6 9 12 துன்ப கேந்திரம். அதுக்கப்புறம் சுக்கிரன் பொதுவான கலஸ்திரகாரகன், அவனும் பாதிக்கப்படுறான். புரிஞ்சுதா பாருங்க. இதுதான் அந்த ஜாதகத்துக்கு இருக்கிற ஒரு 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 உண்மைத்தன்மை. இப்போ கல்யாணம் எனக்கு கல்யாணம், உங்களுக்கு கல்யாண வாழ்க்கை பிரச்சனை, கல்யாணமாக இருக்காது. கல்யாணம் ஆனாலும் வீட்டுக்காரங்க கூட வாழ முடியாது.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.